இது வந்து இந்த சோழர்களுக்கு நடனம் ஆடின பெண்மணிகள் இருக்காங்கல்ல, அவங்க ரிட்டையர் ஆன ஊர் இந்த ஊர்.
ஆமா, ஆமா. ஓ!
இது வந்து அவங்களோட சோழ அரண்மனைவாங்க. சம்மரில் வந்து இங்கே தங்குவாங்க.
ம், ம்.
காவேரி காற்றுக்குள்ள அடிக்கும்ட்டு சம்மரில் வந்து இங்கே தங்குவாங்க. ஸோ ரொம்ப சூடாக இருக்காது. அப்புறம் இது வந்து திம்மர்குடி.
திம்மர்குடி அந்த சொன்னீங்க.
ஆமாம், திம்மர்குடின்னா இந்த இரும்பு பட்டறை, சோழர்களுக்கு கத்தி கப்படெல்லாம் எடுத்தது.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
இங்கே எங்கே தோண்டினாலும் அது மாதிரி பீரங்கி கீரங்கிலாம் கிடைக்கும்.
ஆயுதங்கள்.
ஏன்
ஆ.
அது அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சு, அது எப்படி மாற்றணும், அதெல்லாம் இங்கே டாக்குமெண்ட் பண்ணுது. பாரதியாருக்கு இந்த ஓனர் ஒரு ஐயர்.
ஓ! ஓ! ஓ!
பாரதியாருக்கு ஒரு பக்கம் வீடை கொடுத்துட்டாரு, மகாபெரிவா சங்கராச்சாரியாருக்கு ஒரு பக்கம் கொடுத்துட்டாரு.
ஆ, ஆ.
அவங்க வீடெல்லாம் இங்கே தான் உள்ள இருக்கு. இந்த பெஸ்ட்டு வந்து எங்கள் மியூசியம் தான்.
ஆ.
இந்த பார்க்க எல்லாத்தையும் இது பண்ணி வச்சிருக்கோம்.
ஃபோட்டோ எடுத்துக்கோங்க சார்.
இங்கே இங்கே வேலை செய்கிறவங்க எல்லாம் இந்த ஊருக்காரவங்க மட்டும்தான் இங்கே வேலை. இது வந்து இந்த லோக்கல் பீப்புளுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
அந்த கான்செப்ட் ரொம்ப
அதுதான்.
அரிசி கூட வெளியூர்லேருந்து வரக்கூடாது. இங்கே விளைஞ்சதா துணி சட்டை கிட்டை எல்லாம் இங்கே இந்த வெளியிலேருந்து வந்த ஒரே ஆள் நான்.
ம்.
வாரத்துக்கு ரெண்டு நாள் வருவேன். அப்புறம் அந்த அரண்மனை அதை கருணாநிதி உடைக்க இருந்தார்.
ஆ, ஆ. ஓ!
ஓ!
அந்த காற்று டைம்ல எல்லாம் இது உள்ளே போய் உட்காந்துக்குவாங்க.
ஆமா.
நல்லா இருக்கு.
ஸோ காற்று அவங்கள வாக்கட் பண்ணாங்க.
ஏசியோட ஏன் தெரியுங்க.
இல்லை, அதெல்லாம் கற்றுக்கிட்டு.